நித்திய தேவனாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இன்று எந்த தூண்டுதல்களுக்கு நாம் செவி கொடுக்கிறோம் என்பதை குறித்து நாம் தியானிக்கலாம். 1 யோவான் 5வது அதிகாரம் 4வது வசனத்தை உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இங்கு தேவனால் பிறப்பது என்பதின் அர்த்தம் என்ன? நிக்கோதேமு இரவிலே இயேசு கிறிஸ்துவிடம் வந்து உங்களைப் போல பிரசங்கிக்கவும் கற்பிக்கவும் தீர்க்க தரிசனம் சொல்லவும் குணமாக்கவும் பிசாசுகளை துரத்தவும் நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டதற்கு இயேசு கொடுத்த பதிலையே யோவான் இங்கு குறிப்பிடுகிறார். இது யோவான் 3வது அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. தாயின் வயிற்றிலிருந்து ஒரு முறை பிறந்தால் மட்டும் போதாது, ஆவியில் தேவனால் மறுபடியும் பிறக்க வேண்டும் அல்லது புதிதாக பிறக்க வேண்டும் என்று இயேசு கிறிஸ்து அவனுக்கு தெளிவாக கற்பித்தார். அதாவது நீங்கள் 2 முறை பிறக்க வேண்டும். மாம்சத்தில் பிறப்பது மட்டுமல்ல, தேவனால் பிறந்தவராக அல்லது ஆவியினால் பிறந்தவராக, அதாவது பரத்திலிருந்து பிறந்தவராகவும் இருக்க வேண்டும். நாம் மறுபடியும் பிறந்தால் தேவனுடைய தெய்வீக வல்லமையின் களஞ்சியமாகி இறுதியாக தேவனை விசுவாசிப்பதன் மூலம் உலகத்தை ஜெயிக்க முடியும் என்று அப்போஸ்தலராகிய யோவான் இந்த நிருபத்தில் எழுதியிருக்கிறார். ஆனால் நம்முடைய நிஜ வாழ்க்கையில் முதலாவதாக நம் பாவங்களை அறிக்கையிட்டு விட்டோமா? இரண்டாவதாக இயேசு கிறிஸ்து நம்மை மன்னித்து விட்டாரா? மூன்றாவதாக நாம் பரிசுத்த ஆவியை பெற்று விட்டோமா என்று சொல்ல முடியுமா? இந்த 3 கேள்விகளுக்கும் எல்லோரும் உறுதியாக ஆம் என்று சொல்லுவதை என்னால் கேட்க முடிகிறது. அப்படியெனில் ஏன் நாம் ஆத்துமாவின் எதிரியான சாத்தான் நம் வாழ்க்கையில் தேவனின் தனிப்பட்ட திட்டத்தை முறியடிக்க உலகத்தையும் மாம்சத்தையும் பயன்படுத்துகிறான்? இப்போது இதை விளக்கி தெளிவுபடுத்துகிறேன். அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் அப்போஸ்தலனாகிய பேதுரு பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு சபையின் சார்பாக ஒரு கடினமான பிரசங்கத்தை பேசினார் என்றும் 3000 பேர் நித்திய ஜீவனுக்கென்று ரட்சிக்கப்பட்டனர் என்றும் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த 3000 பேர் புதிதாக பிறந்தவர்கள். இப்போது பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அற்புதங்களை செய்த அதே அப்போஸ்தலனாகிய பேதுரு மாயம் பண்ணினதால் அப்போஸ்தலனாகிய பவுல் அந்தியோக்கியாவுக்கு வந்தபோது பேதுருவை முகமுகமாய் எதிர்த்ததாக கலாத்தியர் 2வது அதிகாரம் 11வது வசனத்திலிருந்து 14ஆம் வசனத்தில் வரை எழுதியிருக்கிறார்.
அனனியாவும் சபீராளும் பிசாசின் ஆலோசனைகளுக்கு இடம் கொடுத்த போது தேவன் அதே அப்போஸ்தலனாகிய பேதுருவை பயன்படுத்தி நியாயம் தீர்த்து ஜீவனை விட செய்தார். தேவன் இந்த உலகத்திலுள்ள ஒவ்வொருவருக்கும் தன்னிச்சையாக செயல்படுவதற்கான சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு காரியத்தை செய்வதற்கு முன் நாம் யாருடைய கட்டளைகளை பின்பற்றுகிறோம் என்பதை அறிந்திருக்க வேண்டும். கிறிஸ்துவின் சீஷர்களாகிய நாம் ஒரு கணம் தேவனிடமிருந்து கேட்கவும் அடுத்த கணம் சாத்தானிடமிருந்தும் கேட்கவும் முடியும். தேவனால் மறுபடியும் பிறந்திருப்பதால் நமக்கு அது வெற்றியை உறுதி செய்யாது. நாம் யாருக்கு செவி சாய்க்கிறோம் என்பதுதான் முக்கியம், தேவனா அல்லது சாத்தானா? இந்த யுத்தம் நமது கடைசி மூச்சு வரை தொடரும். பரிசுத்த ஆவியானவர் என்றும் அழைக்கப்படும் கிருபையின் ஆவியானவர் மட்டுமே நாம் எப்போதும் சத்தியத்தில் நிலைத்திருப்பதை உறுதி செய்து வாழ்க்கையில் நாம் எதிர்கொள்ளும் எந்த சூழ்நிலையிலும் நம்மை வெற்றி சிறக்க நடத்த முடியும். ஆகவே அந்த பரிசுத்த ஆவியானவரையே இன்றும் என்றும் நாம் சார்ந்திருப்போம். மறுபடியும் நாளை சந்திக்கலாம். ஆமேன்.